Hi friends, welcome to channel. நம்ம சூப்பர் ஹீரோ KarthikRaj அவர்களுக்கு தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அவார்ட்ஸ் இந்த கோல்டன் மூமெண்ட் அவார்டில் கிடச்சிட்டே வந்துட்டு இருக்கு. ஸோ அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம KarthikRaj அவர்களுக்கு ஃபேவரட் ஹீரோக்கான அவார்ட் அண்ட் ஃபேவரட் பேரிங்கான அவார்ட் அண்ட் ஃபேவரட் அம்மா பாசம் அவார்டுன்னு சொல்லிட்டு ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய அவார்ட்ஸ் கிடச்சிட்டே வந்துட்டு இருக்கு. ஸோ அதில் நம்ம கார்த்திக் அவர்கள்கிட்ட நிறைய கேள்விகளும் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னும் ஒரு 5 வருஷத்துல கார்த்திக் என்னவா இருப்பாரு, கார்த்திக் என்ன செஞ்சுக்கிட்டு இருப்பாரு அப்படின்னு எல்லாம் சொல்லி நிறைய கேள்விகள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அவங்க கேட்குற ஒவ்வொரு கேள்விக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா அண்ட் உண்மையை மட்டுமே சொல்லிக்கிட்டு வந்துகிட்டு இருக்காருங்க நம்ம கார்த்திக். ஸோ இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தீபா கூட சேர்ந்து ஒரு பயங்கரமான ஒரு ரொமான்ஸ் சீன் ஒன்று கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு ரொமான்ஸ் சீனை ஸ்டேஜ்லேயே ஆன் ஸ்பாட்ல பண்ணி கொடுத்துருப்பாருங்க நம்ம கார்த்திக் ப்ரோ. தீபா வந்துட்டு ஃபர்ஸ்ட் சிரிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. கார்த்திக் வந்துட்டு காமனாவே இதனாச்சும் ஒரு சீரியஸான சீன் பண்ணணும்னாலே சிரிக்க ஆரம்பிச்சிருவாரு. அண்ட் அது எல்லாத்தையுமே தாண்டி ரசிகர்கள் கேட்டுட்டாங்க, ஸோ ஸ்டேஜில் நிற்கிறோம் அப்படின்ற அந்த ஒரு ரீசனுக்காகவே கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி தீபா கூட சேர்ந்து ஒரு சூப்பரான ஒரு ரொமான்டிக்கான ஒரு சீன் மட்டும் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது நல்ல சாங், ஆனால் அதுக்கு அவருக்கு கொஞ்சம் கூட அந்த சீன் வந்து வந்திருக்காது. ஸோ காமெடியாக வந்திருக்கும். அண்ட் அதுக்கப்புறமேட்டு மீரா கிருஷ்ணன் மேமுக்கும் எனக்கும் இருக்கிற அந்த ஒரு பாண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான bonding. So already Meera Krishnan ma'am சொல்லியிருப்பாங்க, எனக்கு என் கூட நடிக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி தான் நம்ம கார்த்திக் அவர்களும் சொல்லியிருக்காரு, நம்ம அபிராமி மேம் கூட நடிக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒன்றா இருக்கு. ஸோ அவங்களோட ஆக்டிங் வந்துட்டு ரொம்ப நேச்சுரலா இருக்கு. ஸோ ஈக்குவல் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அவார்டை நான் என்னுடைய ரசிகர்களுக்காக தான் எப்பவுமே கொடுப்பேன். அண்ட் அவங்க இந்த அவார்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பர்சன். இந்த அவார்டுக்காக அவங்க ஃபுல் சப்போர்ட் எனக்கு கொடுக்குறாங்க, இன்னும் கொடுப்பாங்க, இதுக்கப்புறமும் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இதனால நான் என்னுடைய ரசிகர்களுக்காக இந்த அவார்டை கொடுப்பேன்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் அவர்கள் சொல்லியிருக்காரு. அண்ட் அதோட மட்டும் இல்லாம நம்ம KarthikRaj அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததா ஒரு சூப்பரான ஒரு நியூ ப்ராஜெக்ட்லயும் கமிட் ஆக போறாரு அப்படின்றத பத்தின ஒரு அப்டேட் கிடைச்சிருக்குங்க. ஸோ அதை பத்தினது KarthikRaj அவர்கள் கூடிய சீக்கிரமே வெளியிடுவாரு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம KarthikRaj அவர்களுக்கு தொடர்ந்து எல்லா வருஷமும் பெஸ்ட் அப்புறம் ஃபேவரட்கான அவார்டு கிடைக்கிறத பத்தி உங்களோட கருத்துக்களை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you for வாட்சிங்.